ரூபாய் 100 கோடி மதிப்புள்ள அரசு நில முடக்கம், மக்களுக்கு சுகாதார மையம் கட்ட இடமில்லை என கவுன்சிலர் வேதனை. சென்னை 145வது வார்டு பகுதியில் அரசுக்கு சொந்தமான ரூபாய் 100 மதிப்புள்ள இடம் தனியாரால் முடக்கப்பட்டிருப்பதாக கவுன்சிலர் பரபரப்பு. சென்னை 145வது வார்டு கவுன்சிலர் சத்தியநாதன் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினார். அதில் பேசிய அவர், 145வது வார்டில் கடந்த 50 ஆண்டுகளாக 1.14 ஏக்கர் மதிப்புள்ள அரசு நிலம் ஒன்று தனியார் நிறுவனம் ஒன்றின் வசம் இருந்து வருகிறது. அதை மீட்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் மனு கொடுத்திருந்தோம். அங்கு ஆய்வு செய்த பின்னர் நிலத்தில் ஆதரவற்றோர் இல்லம் கட்டுவதற்காக குத்தகைக்கு எடுத்த நிறுவனம் சுற்றுச்சுவரை மட்டும் கட்டிவிட்டு கட்டடம் எதுவும் கட்டவில்லை என ஆட்சியர் உறுதி செய்தார். இதனால் அந்த இடத்தை அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உத்தரவு அரசாணை வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த இடத்தில் ஒரு சமூக நலக்கூடம், மகளிர் தொழில் மையம் மற்றும் சிறிய பூங்கா அமைக்க வேண்டும் என சென்னை மாமன்றத்தில் கவுன்சிலராக கோரிக்கை வைத்திருந்தேன். அதற்கு சமூக நலம் கூடம் அமைக்கப்படும் என மாமன்றத்திலிருந்து எனக்கு பதிலும் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் அரசு தரப்பில் சுமார் 800 சதுர அடியில் ஒவ்வொரு வார்டிலும் அரசு மருத்துவ சோதனை மையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் எங்கள் வார்டில் 800 அடி அரசு இடம் இல்லை எனவும் அந்த திட்டம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதனை அதிர்ச்சியடைந்த நான் 1.14 ஏக்கர் அரசு நிலம் இருப்பது தொடர்பாக நீதிமன்றத்தை நாடினேன். அப்போது நீதிமன்ற இடைக்கால உத்தரவு நகல் ஒன்று என்னிடம் தரப்பட்டது. அதன்படி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் சார்ந்த ஆட்சியர்கள் அந்த இடத்தில் நுழையக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் வட்டாட்சியர் மௌனம் காத்துள்ளார். உரிய முறையில் அவர் வாதிடவில்லை. இதனால் இடம் இதுவரை அரசு தரப்பிடம் வரவில்லை. இதன் பின்னணியில் யாரேனும் இருக்கிறார்களா என்பதை அறிந்து அரசு உடனே நிலத்தை மீட்க வேண்டும். இதனால் எங்கள் வார்டில் உள்ள 1 லட்சம் குடும்பத்தினர் எந்தவித அரசு திட்டத்தையும் பெற முடியாமல் உள்ளனர் என்று பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கணும்? அரசு வழக்கறிஞர், இந்த இடம் 2021ஆம் ஆண்டு அரசின் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது, இது எங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, அந்த ஊர் பொதுமக்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்ய வேண்டியது இருப்பதினால் இந்த இடத்தை அந்த தனியாருக்கு நாங்கள் கொடுக்க முடியாது. அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கை பொய் என்று சொல்ல வேண்டுமா இல்லையா? அவர்கள் சொன்னதாக இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு இதுல கூட இல்லை. இது எந்த காரணத்துக்காக வட்டாட்சியர் அவர்கள் அமைதி காத்தார்? என்ன இதுல சுயநலம் இருக்குது? கோர்ட்ல போன நவம்பர் மாசம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, இடைக்கால உத்தரவு, இவங்க யாரும் உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படியா இருந்தால் சென்னை மாவட்ட ஆட்சியர் என்ன செய்துட்டு இருந்தாங்க? இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்கள் என்ன செய்துட்டு இருந்தாங்க? அந்த நிலத்தோட மதிப்பு இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அந்த நிலத்தோட மதிப்பு சுமார் 100 கோடி ரூபாய்.
அந்த வட்டாட்சியரை மேற்கொண்டு இந்த இடத்தில் இது சம்பந்தமாக பதில் தாக்கல் செய்யாமல் வைத்தது யார்? வட்டாட்சியர் ஏன் நடத்தவில்லை? இது குறித்து உடனடியாக மேல்முறையீடு செய்து தமிழக அரசு உடனடியாக இந்த நிலத்தை மீட்டு அவர்கள் போட்ட இந்த ஜிஓ நம்பர் இந்த அரசாணை எண் 1962ல போட்டிருக்கக்கூடிய 27 29 அரசாணையை மதிக்காத அந்த தனியாரோட அந்த அரசாணையை ரத்து செய்து உடனடியாக அந்த நிலத்தை மீட்டு நெற்குன்றம் மண் நெற்குன்றத்தில் வசிக்கக்கூடிய இந்த 1 லட்சம் மக்களுக்கும் சொந்தம் என்பதை எங்கள் ஊர் மக்களுக்கு அரசின் பல்வேறு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த மாமன்ற உறுப்பினர் நானா தான் போயிட்டு இந்த கேஸ் வழக்கில் என்னை சேர்க்கணும்னு உள்ள போகும்போது தான் இந்த தகவலே தெரியுது. கடந்த வருடம் நவம்பர் மாதம் இந்த இடைக்கால உத்தரவு பிறக்கப்பட்டுள்ளது. சந்திரசேகர் என்று சொல்லக்கூடிய அந்த வட்டாட்சியர் இதுவரை அவர் மாற்றலாகி இப்ப போயிட்டாரு. இதுவரை எனக்கு இது குறித்து எந்த விதமான தகவலும் எனக்கு தெரிவிக்கல. இந்த வார்டோட மக்கள் பிரதிநிதி என்ற முறையில இது எனக்கு தெரிவிச்சிருக்கணும். இதுல பல்வேறு மர்மங்கள் இருக்குது. பத்திரிகையாளர்கள் தயவு செய்து இதை வெளிக்கொண்டு சுமார் 100 கோடி மதிப்புள்ள இந்த அரசு நிலத்தை இந்த ஊர் பொதுமக்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்று இந்த தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக, தமிழக அரசை திரும்பி பார்க்க வைக்கும் விதமாக, இந்த வருவாய்த்துறையை திரும்பி பார்க்கும் விதமாக எங்க ஊர்ல இருக்கக்கூடிய நகர்களில் இருக்கக்கூடிய அசோசியேஷன் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணிட்டு, வியாபார பெருமக்களை கன்சல்ட் செய்து எல்லாரையும் அணுகி கேட்டு வருகின்ற 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள உள்ள உண்ணாவிரதமோ இல்லைன்னா ஆர்ப்பாட்டமோ நிச்சயமாக ஊர் பொதுமக்கள் சார்பாக செய்ய இருக்கின்றோம் என்பதை பத்திரிகையாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு கூர்ந்து.